பகற்பரா சத்தியை பதியும் அண்டங்களும் அகமற வகுத்த அருட்பெரும் ஜோதி. பரசிவ பதியை பரசிவ அண்டங்களை அரசுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. எண்ணில் பல் சத்தியை எண்ணில் அண்டங்களை அண்ணுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவற வகுத்த அருட்பெரும் ஜோதி. உயிர் வகை அண்டம் உலப்பில எண்ணில அயர்வர வகுத்த அருட்பெரும் ஜோதி. களவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெரும் ஜோதி. கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடல் அனல் அமைத்த அருட்பெரும் ஜோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. கடலிடை பல்வளம் கனித்ததில் பல்லுயிர் அடலுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. மலையிடை பல்வளம் வகுத்ததில் பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெரும் ஜோதி.